Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயமா நடக்கும். ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்கும்போது நிறைய ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எந்த மாதிரி டென்ஷன்ஸ் இருக்கும்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அது வந்து புதனுடைய சாரத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறோம் நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க தான் மேஜராக பாதிக்கும். மற்றவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்கிறது. அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து ஏன்னா வந்து புதனுடைய சாரத்தில் போகிறது. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து உங்களுக்கு தனுஷ்கு மாறும்போது கேதுடைய சாரத்தில் போகும். ஸோ அப்போ வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து வெளிநாடோ வெளியூரோ போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா போல போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி வரையும் வந்து துலாமில் இருக்கார். ஸோ துலாமில் இருக்கும்போது அது உருடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வெளிநாடு போகணும்னு நினச்சவங்க, வெளி மா மாநிலங்கள் போகணும்னு நினச்சவங்களாம் போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஸோ ஏன்னா வந்து குரு வந்து உங்களுக்கு ராசியிலே வக்கரமானாலும் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு அது வக்கர நிவர்த்தி ஆகும்போது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்போது மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி ரொம்ப பெருசாக கவலை பண்ணணும் அவசியமே கிடையாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒன்பது கேதுடைய சாரத்துலேருந்து சுக்கிரனுடைய சாரத்துக்கு போயிடுறார். ஸோ அப்போது எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுறாருங்க. ஏழாம் தேதிக்கு மேலே வந்து சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி, அதுவரை வந்து வக்ரனில் போகும்போது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இருக்காது. அது திருப்பி விருச்சிகத்துக்கு வந்து ஏழாம் தேதிக்கு மேலே தான் தனுசுக்கு போவார். ஸோ அப்போது என்ன மாதிரி விஷயங்களும் போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களை அங்கங்கே அலையிறது திரியிறதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ நிறைய அலைச்சல் இருந்தாலும் ஏழாம் தேதிக்கு மேலே அந்த ஒரு வருமானங்கள் அதோடைய கெயின் வந்து உங்களுக்கு ஏழாம் தேதிக்கு மேலே கிடைக்கும். அதுவரை கொஞ்சம் இழுபறியாக போகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கடன் கேடுறதையும் விட கடன் கிடைச்சாலும் கொஞ்சம் அலைய வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரன். ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள்லாம் கிடைக்கும். ஸோ வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புலாம் இந்த வாரம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக வரும். வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்பு. இது யாருக்கு நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும். கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில நேரங்களில் வந்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் நடக்கும். கலைஞர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான பிரயாணங்கள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணங்களும் ஒரு அங்கங்கே போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆறாம் அதிபதியான புதன் ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வக்கரமாக இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அதே வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது வேலையில் வந்து ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து காலப்போக்கில் போயிடும். ஏழாம் தேதிக்கு மேலே வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. ஸோ அது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏழில் கே ஆறில் கேது. ஸோ ஆறில் கேது இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தாலும் அது செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன வேலையில் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ என்னென்னா இருபத்தி ஏழாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் போனாலும் அது இருபத்தி ஏழாம் தேதி வரை எட்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் ஒரு வேலையில் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் நிறைய கேள்விகள் கேட்பாங்க வேலை செய்கிற இடங்களில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, கேது தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க இது மேஜராக நடக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. தான் உண்மையான விஷயம். அது ரொம்ப ஏழாம் அதிபதினா சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கணவன் மனைவி உறவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அடமன்சி கொஞ்சம் பிடிவாதம் இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேலே, அதாவது ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதுவரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து குருடைய சாரத்தை தாண்டி சனியுடைய சாரத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடும். கிட்டத்தட்ட வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிக்கு மேலே திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வந்து பண வரவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவரை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இருபத்தி நாலாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி மாறினா கூட அது வந்து குருவுடைய சாரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாள் போகுங்க. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தா சிறப்பான நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்க கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். அப்பா வந்து பிடிவாதமாக இருக்கிறது, வெளிநாடு போகணுன்றவங்களாம் ஒரு சின்ன டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதில் வந்து நிறைய கிரகங்கள், புதன் வக்கரமாக இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் சூரியன் இருக்கார். ஸோ இந்த மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு வந்து குழந்தைகள் அனுப்பணும்னு நினச்சவங்களுக்கு வந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து ஏதாச்சும் வந்து பூர்வ அந்த ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆன்மீக சுற்றுலா போகிறது, பூர்வீக கோயில்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஆனாலும் குலதெய்வத்தை போய் பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி பதினொன்றில், ஸோ அது வந்து நல்ல லாபங்களை தரும். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்களையும் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்களையும் கொடுக்கும். ஏன்னா சனி ராகுடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன அலைச்சல்களை கொடுத்தாலும் நல்ல ஒரு லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ராகு புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் மேஷ லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஃபாரின் போகணும், இல்லை வெளி மாநிலம் டெல்லி பாம்பேயில் போய் செட்டில் ஆகணுங்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இல்லைன்னா நல்ல ஒரு ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ எல்லாமே நல்லது தான். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தா பிரார்த்தனை கண்டிப்பாக வந்து பிரார்த்தனைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான வாழ்க்கைலாம் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திருமண பொருத்தம். ஸோ திருமண பொருத்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கான்செப்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது ஒரு எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குது, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிடுறாங்க. பட் அது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டென்ஷனை வந்து அவங்கள வந்து கொடுத்துருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா திருமணங்கிறது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் லக்ன பொருத்தம். அந்த ஒரு ஜாதகத்தில் ரெண்டு பேரோட ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து ஆறு எட்டாக வரக்கூடாது, சந்திரன் ஆறு எட்டாக வரக்கூடாது, லக்னத்துக்கு வந்து ஆறு எட்டாக சந்திரன் வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து கான்செப்ட்ஸ் இருக்குங்க. ஏன்னா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு அவர் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை தசா பொருத்தம். ஸோ தசா பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கான கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷன்ஸில் போகும்போது அது நல்ல ஒரு இணைவை கொடுக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ரகிரகம் உடைய தசா நடத்தும் போது இவங்களோட வக்ரகிரகம் அந்த ஜாதகத்துலையும் வக்ரகிரகத்தோட போகும்போது ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க சுக்கிரன் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அதேமாதிரி குரு ஒரு பையனோட ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஜாதகத்தில் அந்த குரு மேலே வந்து இந்த பொண்ணோட ராகுவோ கேதுவோ இருக்குன்னா அது டார்ச்சர் பண்ணி சண்டை போட்டு ஒரு வழி பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து கட்ட பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இரண்டு கட்டங்களையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை பார்த்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி நட்சத்திரங்களையும் வந்து ரொம்ப பேசிக்காக பக்காவாக பார்த்துடணுங்க.
ஏன்னா ஒரு லைஃப், ஸோ ஒரு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஜாதகத்தையும் வந்து நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஓட்டணும்னா அது பார்க்கணும். ஆனால் ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதுவும் தசாபுத்தியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு முப்பது ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் தான் பொருந்தும், வேறு வழியே கிடையாது. ஸோ அது வந்து நம்ம அப்படி தான் பார்த்தாகணும். ஏன்னா இது வந்து நடைமுறையில் அதுதான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணால் நீங்கள் ஒரு டேட்டா பேஸை எடுங்களேன், எடுத்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எத்தனை பேர்கள் எத்தனை பிரச்சனைகள் இருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யூன்யம். நான் ஏன் இந்த கட்ட பொருத்தம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். வீடு போகணுமா, அது முடிஞ்ச பார்க்கணும் கடுப்பாக இருக்குங்க, ஐயோ போனால் நிறைய கேள்வி கேட்குங்கன்னு சொல்லிட்டு புலம்புறவங்க நிறைய பேர். மனைவி பார்த்திங்கன்னா ஐயோ அந்த ஆள் வந்துடுவானே, ஐயோ ஆஃபீஸ் விட்டு வந்துடுவானேன்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க, ஒரு டென்ஷனாக வரவங்க தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ஆவல், ஐயோ எப்போ இப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ முகத்தை பார்ப்போம்னு சொல்லி கணவன் வந்து மனைவி பார்க்குறோம். ஸோ மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எப்போ ஒரு வர ஒரு வரட்டும், ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஆர்வமோடு இருக்கிறது தான் அந்த லைஃபுங்க. ஸோ ஒரு சந்தோஷங்கிறது வந்து திருமண பந்தத்தில் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி ஒரு திருமண பந்தத்துக்கு இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக இருக்கட்டும், யாரிடம் சரி யார்கிட்ட வேணால் பாருங்கள், பட் அதை பற்றி சொல்லப்பட்ட அந்த பொருத்தம்ன்றது இந்த மாதிரி பொருத்தம் பார்க்குறவங்ககிட்ட பொருத்தம் பாருங்கள். ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.